Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் கிட்ட காவேரி நேருக்கு நேராக வந்து பேசுகிறாங்க. அதாவது நீங்கள் தான் நிவின் கிட்ட போய் நான் திரும்பவும் போய் அவரை கல்யாணம் பண்ணிப்பேன், அவளுக்காக நீ காத்துட்டுரு அப்படின்னு சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன காவேரி திடீர்னு இந்த விஷயத்தெல்லாம் கேட்குற, உனக்கு யார் இதெல்லாம் சொன்னா அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. இதில் கோவப்பட என்ன இருக்குது, நம்ம ஒரு வருஷம் கான்ட்ராக்டுக்கு அப்புறம் நீ நானும் பிரிஞ்சிட போகிறோம், உன்னோட எக்ஸ் கூட நீ சேர்ந்து வாழறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷம்தான், அதுக்காக தான் நான் சொன்னேன், இதில் வேறு எந்த இன்டென்ஷனும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி இந்த ஒரு வருஷம் என் கூட வாழ்ந்தோம், அதாவது இருந்தோம், ஆனால் உங்களுக்கு என் மேலே எந்த ஒரு இம்ப்ரெஷனும் வரல, அந்த அளவுக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் இருந்திருக்கோம், ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோதானே உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்றாங்க. ஏன் காவேரி நடிக்கிற, எனக்கு நல்லாவே தெரியும் என்னை விட உனக்கு நிவினை தான் ரொம்ப பிடிக்கும்னு, அவங்க அவர் கூட வாழ்கிறதுக்கு தான் நீ விரும்புகிற அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் ஏன் உன் சந்தோஷத்தை கெடுக்கணும், என்னால் எந்த காரணத்துக்காகவும் நீ கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல, அதாவது நீ இருக்கிற இந்த வீட்டில் பார்த்து பார்த்து உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாமே தெரியுது, ஆனால் என் மனசில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியலல்ல அப்படின்னு காவேரி ஓப்பனாகவே கேட்குறாங்க. என்ன சொல்கிற காவேரி அப்படின்னு. எனக்கு நிவினை பிடிக்காது, அவர் என்னோட எக்ஸ்ன்னு சொல்லும் போதே உனக்கு புரியலையா, அவர் எனக்கு தேவையில்லைன்னு, நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன், உங்கள் கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் இந்த விஷயமே உங்களுக்கு புரியலன்னும் போது உங்கள் கூட வாழ்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை, நம்ம பேசிக்கிட்டபடி ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் விஜய் அப்படின்னு சொல்லி காவேரி அழுதுகிட்டே போயிடுறாங்க. இந்த மரமடிக்கு இது புரியாமல் போச்சே காவேரி அப்படின்னு நம்ம விஜய் வந்து அழுகுறாரு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. விஜய் மன்னிப்பு கேட்டால் காவேரி ஏற்றுக்க போகிறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.